Tamil தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இடும்பவனம் கார்த்திக் மற்றும் காளியம்மாள் கைதா, எஃப்ஐஆர் போடப்பட்டு வழக்கில் பதிவு செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிற அந்த தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். என்ன நடந்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். காணொலி பூர்வமாக எல்லாரும் பார்த்து இருந்தாலும் கூட இப்போ சம்பந்தமே இல்லாமல் இடும்பவனம் கார்த்தி அவர்கள் மீதும் அக்கா காளியம்மாள் மீதும் எஃப்ஐஆர் போடப்பட்டது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இது வந்து மிகவும் மோசமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அதுவும் இந்த நேரத்தில் தெரிய வர்றது எப்படின்னா, இடும்பவனம் கார்த்தி அவர்களே தனது ட்விட்டர் பக்கத்தில் இதை பதிவு செய்திருக்காங்க. இருபத்தி ஏழாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை வந்து அவங்க பதிவு செய்திருக்காங்க. இருபத்தி ஆறாம் தேதி அப்போ அந்த சித்தமல்லி அப்படிங்கிற அந்த கடை வீதி பக்கத்தில் ஒரு ஆறு மணி, மாலை ஆறு மணிக்கு நாம் தமிழர் கட்சி ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினாங்க. அதில் வந்து அக்கா காளியம்மாள் அவர்களும் இடும்பவனம் கார்த்தி அவர்களும் கலந்து கொண்டிருந்தாங்க. அது வந்து ஒரு கொள்கை விளக்கு பொதுக்கூட்டம். அந்த கூட்டத்தில் தன்னுடைய கட்சியில் என்ன கொள்கை இருக்கிறது அப்படிங்கிறத விளக்குறதுக்கான ஒரு கூட்டம். அதை தான் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அந்த இடத்துக்கு வந்தார். இதை வந்து பார்த்திங்கன்னா காணொலி வாயிலாகவும் ஆனால் இடும்பவனம் கார்த்தி அவர்கள் அந்த இடத்துல தெளிவுபடுத்தியிருப்பார். நான் வந்து இங்கே வந்த உடனே பொது உடைமை சித்தாந்தத்தை பற்றி தான் நான் பேசணுங்கிற ஒரு எண்ணத்தில் புத்தகத்தை படிச்சுக்கிட்டு அதுக்கென்று தயாராகி வந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே வந்த உடனே என்ன நடந்தது அப்படிங்கிறத அவர் விளக்கி அதற்கான பதிலை மட்டும் அந்த இடத்துல சொல்லியிருப்பார். அப்போ அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறத பலரும் காணொலி பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி ராவண வலையொலியில் அக்கா நேரலை கொடுக்கும்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்டர்வியூவில் அவங்க அழுதுருக்காங்க. ஸோ இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது மேலும் அவர்களை வந்து இன்னும் காயப்படுத்தும் விதமாக ஒரு எஃப்ஐஆரும் போட்டிருக்காங்கங்கிறது வந்து சுத்தமாக ஏற்றுக்கொள்ளவே முடியலை. காரணம் என்ன அப்படின்னா, என் கையில் ஆட்சி இருக்குன்னா நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த திமிர்த்தனம் வந்து நமக்கு இப்போ தான் புரியுது. இந்த ஒரு விடயத்தால் ஒரு விஷயம் தெளிவாகுது. என்னென்னா, கேள்வி கேட்பவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியாக மட்டும்தான் இருக்கிறார்கள். அதனால தான் அவர்களை அச்சுறுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இந்த மாதிரி வழக்கு போடுறாங்க. இதற்காக நிச்சயமாக நாம் தமிழர் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய இடும்பவனம் கார்த்தி அண்ணனும் சரி, காளியம்மாளும் சரி, கொஞ்சமும் அசர போகிறது கிடையவே கிடையாது. ஆனால் இப்படி ஒரு பொய் வழக்கு நீங்கள் போட்டீங்க அப்படிங்கிறது வரலாற்றில் எப்போவுமே அழுத்தமாக இருக்குங்கிறத நினைவு வச்சுக்கோங்க. குடித்து விட்டு ஒரு பெண்ணை என்னென்ன பேசக்கூடாதோ அந்த அளவுக்கு மோசமாக பேசி பாட்டிலை தூக்கி வீசுறது, செருப்பு எடுத்து காட்டுறதுன்ட்டு பண்ண அவர்கள் மீது நேரடியாக ஏதாவது ஒரு வழக்கு பாய்ந்து கொண்டால் உள்ளே தூக்கி வச்சிருக்கணும். ஆனால் அந்த விஷயங்கள் எதையுமே செய்யாமல் அவர்களை பற்றி எந்த ஒரு விஷயத்தையும் முன்னெடுக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் அவர்களை வந்து பார்த்திங்கன்னா தரக்குறைவாக பேசிட்டாங்க. அதனால் இவர்களை வந்து நீங்கள் எஃப்ஐஆர் போட்டு உள்ளே தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு இடும்பாவனம் கார்த்தி மீதும் அக்கா காளியம்மாள் அவங்க மீதும் வந்து பார்த்திங்கன்னா வழக்கு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது முதல் வழக்கு, அதாவது திமுகவோட ஆட்சியில் முதல் வழக்கை வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் பெருமிதத்தோடு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்விட்டை போட்டிருக்காரு. அதனைத் தொடர்ந்து அண்ணன் seeman அவர்கள் மீதும் வன்கொடுமை வழக்கு இருக்குது அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். அதுவும் இப்போது சில காலங்களுக்கு முன்னாடி தான் நடந்திருக்கு. தொடர்ச்சியாக இதே மாதிரி வழக்குகளை போட்டு நாம் தமிழர் கட்சியையும் தமிழ் தேசியம் அப்படிங்கிற அந்த சித்தாந்தமும் எந்த அளவுக்கும் வளர்ந்துவிடக்கூடாது அப்படிங்கிறத முழு முனைப்போடு அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதற்காக எத்தனையோ இளைஞர்கள் கூடிட்டாங்க அப்படிங்கிறது அவர்களுக்கு இன்னும் தெரியல. இந்த செய்தி அனைவருக்கும் தெரிய வேண்டும். வெறும் ஒருவர் வந்து நம்மகிட்ட சண்டையிடும்போது நீங்கள் ஏன் சண்டை போட்டீங்க அப்படின்னு கேட்டாலும் உங்கள் மேலே கேஸ் வந்து பாயும் அப்படிங்கிறது தான் வந்து இதன் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கிறது. நாம் தமிழர் பிள்ளைகள் இதுக்கு சோர்வடைய போகிறதும் இல்லை. அதே போல் இந்த விஷயம் மக்கள் மத்தியில் போகும்போது அவர்களுக்கு தன்னால் தெரியும். இதுதான் அந்த தாத்தா காலத்து திமுகன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுதான் அது. இந்த மாதிரியான ஒரு மோசமான நிகழ்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் நம்மளுடைய பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.